வணக்கம் மாஸ்டர்ஸ். நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்றது பார்த்துட்டு இருக்கோம் மாஸ்டர்ஸ். ஸோ எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னா உங்களுடைய தாட் பவர் இல்லையா? அதாவது உங்களுடைய தாட்ஸ் உங்களுடைய விருப்பு வெறுப்புகளுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை அது எப்படி இருக்கும். ஸோ அந்த எந்த நிலையில எந்த மாதிரி எல்லாம் நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க, இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இன்னைக்கு ஆஹ் உங்களுக்கு வந்துட்டு நம்மளுடைய நம்மளுடைய தாட்ஸ்லயே வந்து ரெண்டு விதமான தாட்ஸ் இருக்கு மாஸ்டர்ஸ். ஸோ எப்படி எல்லாம் வந்து நம்மளுடைய தாட்ஸ் வந்து ஆஹ் செயல்படு படுத்தப்படாம போயிட்டு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். நம்மளுடைய தாட்ஸ் வந்து ரெண்டு விதமான தாட்ஸ் இருக்கு. அதாவது நாம நம்ம நம்மளுக்குள்ள இருக்கிற தாட்ஸே, அதாவது கான்சியஸ் மைண்ட்ல வைக்கிற தாட்ஸ், அது வந்து நம்ம நம்மளுடைய விழிப்பு நிலையில நாம இப்ப நினைச்சுப்போம் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்மளுடைய கான்சியஸ் மைண்ட்ல நடக்கிற தாட்ஸ். அப்புறம் சப்கான்சியஸ் மைண்ட்லயும் ஒரு சில தாட்ஸ் நம்மளுக்கு நடந்துட்டு இருக்கும். ஸோ இந்த சப்கான்சியஸ் மைண்ட் என்னன்னா உங்களுடைய கான்சியஸ் மைண்டோடைய ஆஹ் செயல்படுத்துற விதானம் வந்து சப்கான்சியஸ் மைண்ட்ல தான் இருக்கும். இது வந்து ஆஹ் எப்படி சொல்றது, நம்ம விளக்கு தேய்ச்சா ஒரு ஜீனி வந்து ஆஹ் ஆணையிடுங்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதாவது அலிபாபா நாற்பது திருடர்கள் மாதிரி அந்த ஜீனி மாதிரி நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்ட் வந்து நம்மளுடைய ஜீனி. ஸோ அந்த சப்கான்சியஸ் மைண்டு தான் வந்து உங்களுடைய கான்சியஸ் மைண்ட், அதாவது உங்களுடைய சாதாரண நிலையில இருக்கிற உங் உங்களுடைய தாட்ஸை வந்து செயல்படுத்துவது அந்த சப்கான்சியஸ், உங்களுடைய ஆழ் மனம் அப்படின்னு சொல்லிக்கோங்க. இது வந்து நார்மலான ஒரு நார்மல் தாட்ஸ். ஸோ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இங்க வந்து ஏன் வந்து ஒரு நார்மலான பர்சனால அவங்க நினைச்சது ரொம்ப நினைக்கிறாங்க, நிறைய கோயில் கோயிலா சுத்துறாங்க, பட் ஆனா அவங்க நினைக்கிறது நடக்கவே இல்லை. அப்புறம் கடைசியில கடவுளை தான் அவங்க வந்து பிளேம் பண்றாங்க. உம் ஸோ அப்ப அவங்க எங்க ப்ராப்ளம் ஆகுது அதான் வந்து கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்றோம். என்னன்னா நாம வந்துட்டு ஃபர்ஸ்ட் நேத்து பார்த்தோம், ஒரு தாட் வச்சதுக்கு அப்புறமா சங்கல்பம் விகல்பம், அதாவது நாமளே தாட் வைக்கிறோம், அதுக்கப்புறம் வந்து இதுக்கு நான் அருகதை இருக்கா, ஆஹ் இது நடக்குமா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் வந்து சினிமால தான் நடக்கும் அப்படின்னு ஆஹ் தட்டி போட்டு போறவங்க நிறைய பேர் உண்டு. ஸோ அந்த மாதிரி ஆஹ் நம்ம வாழ்க்கையில வந்து சில பேர் கூட நீங்க எப்ப எதோ வேணாலும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஆஹ் எங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் அப்படின்னு தான் இருப்பாரு. நீங்க எது சொன்னாலுமே அதுக்குள்ள நம்ம உயிரோட இருப்போமோ இல்லையோ தெரியாது அப்படின்னுவாரு. சோ அந்த அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவ் மைண்ட் வச்சிருக்காரு. ஏன்னா அவ்வளோ நெகட்டிவிட்டி அவர் வாயில இருந்து வருதுன்னா அப்போ அவருடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல எவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கும் பார்த்துக்கோங்க. சோ இந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல இருந்தும் நம்மளுடைய அந்த ஒரு நெகட்டிவான விஷயங்கள் நாம போக்க வேண்டும். இதுக்குதான் வந்து நம்மளுடைய தியானம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அப்போ இந்த சப்கான்சியஸ் மைண்டை வந்து எப்படி நம்ம கிளியர் பண்றது? ஸோ இப்போ நிறைய மாஸ்டர்ஸ் வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டு இதுக்கு தான் நாலேஜ் ஷேரிங் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சி நான் நான் வந்து உங்களுக்கு ஏதோ சொன்னா கூட எல்லாரும் ஷேர் பண்ணிக்கும் போது அவங்களுடைய அனுபவங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சுக்கும் போது அப்போ வந்து ஓகே இது வந்து ஆஹ் உண்மைதான் அப்படின்ட்டு ஒருத்தவங்க சொல் சொல்றதை விட அவங்க அவங்களுடைய சுய அனுபவம் வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கும். ஸோ ஒருத்தவங்க ஷேர் பண்ணிக்கிட்டாங்க, நான் வந்து தியான நிலையில போறேன், அதுக்கப்புறம் வந்து சடனா ஜீரோ மைண்டு, அதுங்க வந்து எந்த ஒரு எமோஷனும் இல்லை அப்படின்றாங்க. அது வந்து ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ரொம்ப டீப்பா போயிடுறாங்க. இந்த நிலையில தான் வந்து உங்களோட சப்கான்சியஸ் மைண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஸோ நம்ம ஏன் வந்து இவ்வளோ நேரம் தியானம் பண்ணணுமானா இவ்வளோ விஷயங்கள் நம்ம பாடியில இருக்கு, நம்ம பாடியில தான், வேற யாரோட பாடியிலயும் இல்லை. ஸோ அதனால தியானம் யார் பண்ணணும்னா நாம தான் பண்ணணும். ஸோ நம்ம பாடியில தான் இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உங்களுடைய சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, சின்ன வயசுல இருந்து வந்த ஃபியர், அதுக்கப்புறம் வந்து சொசைட்டி நம்மளுக்கு கொடுத்து வச்சிருக்கிற நிறைய அக்ரிமெண்ட்ஸ், இது பண்ணணும் இது பண்ணணும் இது பண்ணாட்டி ஒன்னு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, நாலு பேருக்கு நல்லதா இருக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து சப்கான்சியஸா ஸ்டோர் ஆயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அமாவாசை வருது இல்லைங்களா? இப்போ அமாவாசை அப்படின்ற ஒரு ஃபெஸ்டிவல் வந்துட்டு அது ஆக்சுவலா ஒரு ஃபெஸ்டிவல் தான். நம்ம வந்து தியானம் தியானிகள்லாம் அன்னைக்கு தியானம் பண்ணுவோம் இல்லையா? பட் அதையும் தவிர்த்து நார்மலா தமிழ்நாடுல வந்து ஒரு ஷாப்பை கூட ஓபன் பண்ணுவாங்க அமாவாசை அன்னைக்கு. அது வந்து ஒரு நல்ல நாள். பட் அதே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தூரம் ஒரு நூறு கிலோமீட்டர் ஒரு இரநூறு கிலோமீட்டர் வந்துட்டீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் வந்துச்சுன்னா அமாவாசை அன்னைக்கு கால் எடுத்து வெளியே கூட வைக்க மாட்டாங்க, அது ரொம்ப கெட்ட நாள். ஸோ ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்குமே அந்த அமாவாசை அப்படின்ற ஒரு நல்ல விஷயமே ஒருத்தவங்க வந்து ரொம்ப நல்ல நாளா செலிப்ரேட் பண்றாங்க, ஒருத்தவங்க வந்து கெட்ட நாளை அனுசரிக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி குரூப்பாவே நிறைய சப்கான்சியஸா நிறைய விஷயம் இருக்கு. ஸோ அந்த நிறைய சப்கான்சியஸான விஷயங்களும் நாம வந்து போக்கலாம். இதெல்லாம் எதெல்லாம் நம்ம சப்கான்சியஸ்ல இருக்கு தெரியுங்களா? நம்மளுடைய ஜாதகம். ஸோ இந்த ஜாதகம் படி இப்படிதான் இருக்கும். சி நல்லதா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் எங்களுடைய என்னுடைய சிஸ்டர் ஜாதகத்துல இருந்து சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா சொல்லிட்டே இருப்பார், ஃபாரின் போவா ஃபாரின் போவா அப்படின்ட்டு. அவன் வந்து ஃபாரின் போனா, அதாவது அவ வந்து ஃபாரின் போனா அவங்க ஹஸ்பண்டோட. ஸோ ஆனா நடந்துச்சு இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இருந்துச்சுன்னா நம்ம வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா ஒரு நெகட்டிவான ஒரு விஷயம் நட இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கிறதுல தப்பே கிடையாது. ஸோ அதனால இதுவும் ஒரு தாட் பவர் தான் ஆக்சுவலா. இப்போ ஒரு வேளை எங்க அப்பா அதை நம்பல வச்சுக்கோங்களேன், அது நடக்கவே நடக்காது. ஏன்னா எங்க தம்பி கிரிக்கெட்டர் ஆகணும் அப்படின்னு ஜாதகத்துல இருந்துதான், அது வந்து எங்க அப்பா வந்து நம்பல, அதனால அவன் ஆகல கிரிக்கெட்டர். நார்மலா கிரிக்கெட் விளையாடுவானே தவிர ஒரு பெரிய பிளேயர் லெவலுக்கு ஆகல. பட் ஆனா இந்த ஜாதகம் இதெல்லாமே வந்து ஒரு ப்ரீ ப்ரோக்ராமிங் தான். இது எல்லாமே நம்ம சப்கான்சியஸ் மைண்ட்ல வந்து நம்மளுக்கு ஸ்டோர் ஆகுது மாஸ்டர்ஸ். அதையும் நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா நீங்க வந்து எதெல்லாம் உங்களுடைய சப்கான்சியஸ்ல உங்களுக்கு பிளாக்கேஜஸா இருக்கோ அதெல்லாம் நீங்க ரிமூவ் பண்றதுல தப்பே கிடையாது. அதை பண்ணிக்கணும். நம்ம சொசைட்டல் பிலீஃப்ஸ வச்சுக்கிட்டு ஆஹ் பொம்பளை பசங்க வெளியே இந்த மாதிரி தனியா ஹாஸ்டல்ல போய் படிக்க கூடாது அப்படின்னு சொன்னா அப்போ அந்த அந்த பொண்ணு வளரவே முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த சொசைட்டல் பிலீஃப்ஸும் வந்து நம்ம எதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லையோ அதெல்லாமும் நாம ரிமூவ் பண்ண கத்துக்கணும். ஸோ அடுத்து வந்து நிறைய பேர் கேலி பேசுவாங்க, ஏய் உனக்கா அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப கேலியா பேசுவாங்க. நீங்க வந்து கவனிக்கலாம், நீங்க தியானம் பண்ணதுமே ஃபர்ஸ்ட் நீ Meditation பண்றல உனக்கு ஏன் கோவம் வருது, நீ Meditation பண்றல உனக்கு ஏன் நீ ஆஹ் பண கஷ்டம் வருது, இதெல்லாம் வந்து அவன் வந்து கேட்பான். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய மைண்டையும் நீங்க வந்து ஆஹ் உள்ளேயே எடுத்துக்கூடாது. அப்படி நீங்க ஒரு வேளை உள்ள எடுத்துக்கிற மாதிரி நடந்துச்சுன்னா அது தயவு செய்து நீங்க தியானத்துல இதெல்லாமே நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை வந்து எஃபெக்ட் பண்ற பல விஷயங்கள். ஸோ எல்லா நாளுமே நல்ல நாள் தான் மாஸ்டர்ஸ். எங்க வீட்டுல வந்து ஆக்சுவலா கேலண்டரே கிடையாது, நான் கிளாக்கும் கிடையாது, டைமும் பார்க்க மாட்டோம், டேட்டும் பார்க்க மாட்டோம்.
நாங்க டைம் வந்து ஏதாவது இம்பார்ட்டண்டா ஏதாவது தேவை இருக்குன்னா மொபைல் பார்த்துப்போம், அவ்வளோதான். ஸோ அதனால வந்து ஏதாவது இந்த டைம் டேட் அப்படின்றது எல்லா டைமுமே நல்ல டைம் தான். எந்த டைமுமே வந்து கெட்ட டைம் அப்படின்றது இல்லவே இல்லை. இது வந்து உங்களுடைய மைண்ட்ல தான் இருக்கு. ஸோ அதனால ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய நம்மளுக்குள்ள இருக்கிற அந்த சப்கான்ஷியஸ் பேட்டர்ன்ஸை நாம ரிமூவ் பண்ண கத்துக்கணும். ஆண் பெண், ஆணுன்னா இந்த வேலையை செய்யணும், பெண்ணுன்னா இந்த வேலை தான் செய்யணும், இப்படியெல்லாம் வந்து ரூல்ஸ் யார் போட்டாங்க சொல்லுங்க? உண்மையிலே கடவுள் வந்து எந்த வேலையுமே நம்மளுக்கு வைக்கல, நாம தான் எல்லாமே கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த வேலைகள்லாம் இயற்கையோட இருந்துட்டா யாரு வந்து சமைக்கிறாங்க, யாரு வந்து என்ன வேலை செய்யறாங்க, இயற்கையே நம்மளுக்கு அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கு. பட் நாம அதை அக்செப்ட் பண்றதுக்கு ரெடியா இல்லை. ஸோ இந்த வீட்டு வேலைகள், நம்ம வெளியே செய்யற வேலைகள் எல்லாமே வந்து நம்மளுடைய மாயை தான். ஸோ அந்த மாதிரி நிறைய சப்கான்ஷியஸான விஷயங்கள் வந்து நம்ம மைண்ட்ல வந்து இருக்கு மாஸ்டர்ஸ். ஸோ அந்த மாதிரி எதெல்லாம் வந்து உங்களுக்கு சப்கான்ஷியஸா இருக்கோ அதெல்லாம் தயவு செய்து நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்க மைண்ட்ல வரும்போது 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 உங்களுடைய அழகான ஒரு லைஃப் கோல் இருக்கு இல்லையா, ஒரு லைஃப் கோல், ஒரு அச்சீவ்மெண்ட் வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு எதெல்லாம் தடைகளா இருக்கோ அதெல்லாம் நீங்க எழுதுங்க. ஃபர்ஸ்ட் எழுதுங்க. உங்களுக்கு எதெல்லாம் நெகட்டிவா தோணுதோ அதெல்லாம் எழுதுங்க. எழுதிட்டு அந்த நெகட்டிவ் எல்லாம் வந்து அடிச்சு போட்டுட்டே போங்க. இது கிடையாது, அதுக்கு ஆப்போசிட்டா ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்த நீங்க எழுதுங்க. இதுக்கு ஆப்போசிட்டா பாசிட்டிவான விஷயமா எழுதுங்க. அப்படியே ஒரு பத்து லைன் எழுதுங்க போதும் ஒரு நாளுக்கு. ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்கா இந்த பக்கம் வந்து கிழிச்சு போட்டுடுங்க. ஸோ இந்த பக்கம் வந்து இன்னொரு பேப்பர்ல எழு எழுதிக்கிட்டு ஆஹ் அதை வந்து நீங்க ஒரு த்ரீ த்ரீ டைம்ஸ் நீங்க படிங்க. இது வந்து உங்களுக்கு மேஜிக் அப்படின்ற ஒரு புக்ல உங்களுக்கு வரும். இந்த சீக்ரெட்டோடைய ஒரு வால்யூம் த்ரீ, அது மேஜிக் அப்படின்ட்டு அவங்க வந்து நம்மளுடைய தாட்ஸை வந்து எப்படி இந்த மாதிரி நம்ம நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்றதுக்கு எப்படி அப்படின்றது ஆஹ் அழகா வந்து சொல்லியிருப்பாங்க. அதுல வந்து இதுதான் ப்ராசஸ். நீங்க வந்து உங்களுக்கு உங்க மைண்ட்ல வந்து எதெல்லாம் இது சரி வராது, இது வந்து ஆப்போசிட்டா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை எல்லாமே எழுதுங்க. அதுக்கு இணையான சரியான வேர்ட்ஸை யூஸ் பண்ணி அந்த வேர்ட்ஸுக்கு நீங்க ஸ்ட்ரென்தன் கொடுக்கணும். ஸோ வேர்ட்ஸுக்கு நீங்க எப்படி ஸ்ட்ரென்தன் கொடுக்கலாம்னா, நீங்க வந்து உள்ளார பேசக்கூடாது, வெளியே பேசணும். ஆஹ் எனக்கு வந்து இது கிடைச்சிருச்சு, நான் கார் வாங்கிட்டேன்ப்பா அப்படின்னு அப்படி வெளியே பேசணும். ஸோ யாரும் இல்லாதப்போ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஸோ நீங்க வந்து அந்த வெளியே பேசும்போது சப்தமா நல்லா ஸ்ட்ராங்கா, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டா நீங்க பேசும்போது உங்களுடைய வாய்ஸ்ல இருக்கிற அந்த வைப்ரேஷன் யூனிவர்ஸுக்கு போயிட்டு உங்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து தேடி கண்டுபிடிச்சு உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நி-, நி-, நிப்பாட்டும். ஸோ இது வந்து ஒரு எக்ஸசைஸ் ஆக்சுவலா. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் பேட்டர்ன்ஸை வந்து நீங்க ஐடென்டிஃபை பண்ணி ரிமூவ் பண்ணணும். அதுல வந்து நிறைய ஃபியர் இருக்கும் மாஸ்டர்ஸ், நிறைய ஃபியர். இது வந்து இது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க தியானம் பண்றீங்க, உன்னத நிலைக்கு போகணும்னாலே எவ்வளோ ஃபியர் வரும் தெரியுங்களா? இப்போ நான் தியானம் பண்றேன், என்னை வந்து எங்க ஃபேமிலியில எப்படி நினைச்சுப்பாங்களோ, ஸோ அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாமே வந்து என்ன நினைச்சுப்பாங்களோ, ஸோ இதெல்லாமே வந்து ஆஹ் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் நாம வந்து பயப்படக்கூடாது. ஆஹ் நாம வந்து என்னவோ, இப்போ நீங்க மெடிடேட்டர்னா மெடிடேட்டர்னு சொல்லிக்கோங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க Meditation பண்றீங்க, உங்களுடைய வாழ்க்கைய வந்து நல்லா அமைச்சுக்கிறீங்க அப்படின்னா நீங்க சொல்லுங்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஏதாவது சொல்லலாம், நம்ம சொல்ல முடியாது அவங்களுடைய மனநிலையை பொறுத்து. பட் அதுக்கப்புறமா வந்துட்டு அவங்களுக்கு பழகிடும். அவங்களே வந்து உங்க உங்க உங்களுக்குள்ள இருக்கிற டிஃப்ரென்ஸை பார்த்துட்டு அட்லீஸ்ட் நானும் பண்ணணும்னு நினைக்கிறேன்ப்பா, ஆனா என்னால முடியல, கண்ணை மூடினா தாட்ஸ் தான் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. அட்லீஸ்ட் இந்த டயலாக வந்து உங்க நீங்க கேட்பீங்க. ஸோ அதனால நீங்க வந்து ஃபர்ஸ்ட் திங் இந்த ப்ரீ ப்ரோக்ராமிங் எல்லாமே வந்துட்டு தயவு செய்து நீங்க வந்து ரிமூவ் பண்ணுங்க. ஏன்னா நம்மளுடைய பேரண்ட்ஸுக்கு வந்து ஒருவேளை அவங்க மெடிடேட்டர்ஸா இருந்தா ஓகே, நான் மெடிடேட்டர்ஸா இருந்தா அவங்களுக்கே வந்து நிறைய விஷயம் தெரியாது. நிறைய விஷயம் வந்து பிளைண்டா பிலீவ் பண்ணிட்டே இருப்பாங்க, குருட்டு நம்பிக்கையோட இருப்பாங்க. ஒரு சில நம்பிக்கைகள் வந்து நம்ம லைஃப்க்கு தேவையானதா இருக்கும். அதை நீங்க அனலைஸ் பண்ணி நீங்க அக்செப்ட் பண்ணி பண்ணா தப்பு கிடையாது. ஒரு சில விஷயங்கள் வந்து வாழ்க்கைக்கு தடைக்கல்லா இருக்கும். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு தேவையில்லை அப்படின்றது ஸ்ட்ராங்கா உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நீங்க ரிமூவ் பண்றதுல தப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருக்கிற பேட்டர்ன்ஸை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா நீங்க சாதனை அதிகமா பண்ணணும். ஏன்னா உங்களுடைய நம்ம பிரெயின்ல வந்து இந்த சின்ன மெமரி இருக்கு இல்லையா, ஸ்மால் பிரெயின், இங்க பிட்யூட்டரி இங்க இருக்கும் ஆக்சுவலா. ஸோ அந்த ஸ்மால் பிரெயின்ல தான் வந்து இந்த சப்கான்ஷியஸான தாட்ஸ் எல்லாமே ஸ்டோர் ஆயிருக்கும். இந்த சப்கான்ஷியஸான தாட்ஸ் வந்து இன்ஃபேக்ட் இந்த ஜென்மம் மட்டும் கிடையாது, முன் ஜென்மத்தோட விஷயங்களும் சேர்த்து வரும். ஏன் வந்து தியானம் பண்ணா நம்மளுக்கு இந்த கர்மா போகுது அப்படின்னா, நம்ம எப்போ ஒரு டீப் ஸ்டேட்ல தியானம் பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா இந்த ஸ்மால் பிரெயின் ஓப்பன் அப் ஆகி, இன்ஃபேக்ட் இந்த இடத்துலதான் வந்து உங்களுடைய முன் ஜென்மங்களும் பாக்குறதும், ஆஹ் உங்களுடைய கர்மாக்கான ரீசன்ஸை தெரிஞ்சுக்கிறதும், உங்களுடைய லைஃப் வந்து இப்படி ஏன் இருக்கு அப்படின்றதுக்கான முன் ஜென்மம் பாக்குறதும், இது எல்லாமே வந்து அந்த இடத்துலதான் உங்களுக்கு நடக்கும். ஸோ நார்மலா வந்து நம்மளுக்கு லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ஆஹ் இதெல்லாம் ஒர்க் ஆயிட்டு இருக்கும். ஆனா இந்த சப்கான்ஷியஸ் பிரெயின் மைண்டை வந்து அந்த ரொம்ப சின்ன மெமரி இல்லாத ஒரு சிப்பு மாதிரி கடவுள் நம்மளுக்கு பொருத்திருக்காரு. அந்த சிப்புக்குள்ள போய் உங்களால வந்து தேவையில்லாத விஷயங்களை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுறணும். அதை மறுபடியும் அங்க சப்ரஸ் பண்ணக்கூடாது. இப்போ பிபி அப்படின்ற ஒரு ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அது யாருக்குன்னா அவங்களுக்குள்ள வர எமோஷன்ஸ் அப்படியே அவங்க அந்த ஸ்மால் பிரெயின்ல இருந்து எமோஷன்ஸ் ஏதாவது வருது வச்சுக்கோங்களேன், அதை அப்படியே அவங்க சப்ரஸ் பண்ணுவாங்க. சப்ரஸ் பண்ண பண்ண அந்த இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வலி இருக்கலாம். ஸோ அந்த பிரெயின்ல இருக்கிற அந்த செல்ஸ் எல்லாமே வந்து அந்த ஒரு வெசல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப தின்னாயிடும். அந்த இடத்துல வந்து அந்த மறுபடியும் அந்த செல்ஸ் கிரியேட் ஆகவே ஆகாது. ஸோ அந்த மாதிரி ந நிலைமையில தான் அது அந்த ஹார்ட் என்ன பண்ணும்னா ரொம்ப ஃபாஸ்டா பம்ப் பண்ணும். அந்த பிளட் வெசல்ஸ் எல்லாம் இந்த மெயினா இந்த இடத்துல தின்னாகும்போது ஹார்ட் வெசல்ஸ் வந்து ஹார்ட் வந்து ரொம்ப அதிகமா பம்ப் பண்ணும். அதுதான் ஹை பிபி. ஸோ ஹை பிபியோட மெயின் ரீசனே வந்துட்டு உங்களுடைய எமோஷன்ஸை வந்து நீங்க ரிலீஸ் பண்ண முடியல, அப்படியே சப்ரஸ் பண்றீங்க. சப்ரஸ் பண்ணும்போது உங்களுடைய அந்த ஸ்மால் மெமரி வந்து ஸ்மால் பிரெயின் வந்து எஃபெக்ட் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் உங்களுக்கு போகணும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து இந்த டீப் இப்போ மூணு மணி நேரம் நம்ம வந்து Meditation பண்றோம் அப்படின்னா அது சும்மா கிடையாது. நம்மளுடைய பாடியில அவ்வளோ சேஞ்சஸ் நம்மளுக்கு வரும். ஸோ இந்த கான்ஷியஸ் மைண்டோடைய தாட்ஸ் தான். ஆனா வந்து ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுடைய கான்ஷியஸா, அதாவது நீங்க விழிப்பு நிலையில வந்து என்ன திங்கிங் பண்றீங்களோ அதனுடைய நீங்க தான் உங்களுடைய, அதாவது நீங்க தான் எஜமான், உங்களுடைய கான்சியஸ் மைண்டு தான் எஜமான், அது உங்களுடைய ஸ்லேவ். நீங்க சொல்றபடி அது வேலை செய்யும். ஸோ அதனால வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்க வந்து அந்த மாதிரி உங்க லைஃப், நீங்க உங்களுடைய லைஃபையே பார்த்துட்டாலே அந்த பேட்டர்ன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ஓ, நான் இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கேனா அப்படின்னு. அதை வந்து நீங்க கான்சியஸ் அந்த மாதிரி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணும்போதே வந்து ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு வந்து அது ரீச் ஆகும். ஸோ அது ஆட்டோமேட்டிக்கா ஓகே உனக்கு வந்து இது பிடிக்கலையா, இது பிடிச்சாதான் வந்து உனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு அது சப்கான்ஷியஸ் மைண்ட்ல இருந்தே உங்களோட லைஃப் முழுவ முழுவதமாகவும் அது சேஞ்ச் பண்ணி கொடுக்கும். அது ரொம்ப பவர்ஃபுல்லானது. அந்த சப்கான்ஷியஸ் மைண்டை தான் வந்து மிராக்குலஸ் மைண்டுன்னு சொல்லலாம். ஸோ இறைவனின் பொருள்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு வாழ்க்கையில தேவையான விஷயங்கள் எல்லாமே செய்யறது வந்து உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் தான். மைண்டை வந்து கிளியரா வச்சுக்கோங்க. அதுல வந்து தேவையில்லாத குப்பையை வந்து சேர்க்காதீங்க. அது ரொம்ப ஒரு வேல்யூபிளான ஒரு விஷயம். நிறைய புக்ஸ் இருக்கு. The power of subconscious mind அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அந்த புக்கு கூட நீங்க வந்து படிச்சு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கான்சியஸ் மைண்ட் இன்னைக்கு பார்த்தோம் நாம.